எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய உயர்பீட கூட்டம் கடந்த வாரம் நடைபெற்ற பொழுது இந்த தேர்தலிலே ஜனாதிபதி வேட்பாளராக யாரை ஆதரிப்பது என்பது சம்பந்தமாக வேட்பாளர் சம்பந்தமாக பல வகையான கருத்துக்கள் சொல்லப்பட்டதனால் ஜனநாயக ரீதியாக இந்த முடிவை எடுக்க வேண்டும் என்பதற்காகவும் எமது ஆதரவாளர்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி இறுதியாக முடிவெடுப்பது சிறந்தது என்றும் முடிவெடுக்கப்பட்டதன் பிறகு Mannar, வவுனியா, முல்லைத்தீவு, அதே போல் அனுராதபுரம், குருநாகல், புத்தளம், மட்டக்களப்பு, திருகோணமலை, கண்டி, அம்பாறை போன்ற மாவட்டங்களிலே நாங்கள் நேரடியாகவும் சென்று சில மாவட்டங்களிலே ஜூம் தொழில்நுட்பத்தின் ஊடாகவும் கட்சியுடைய ஆதரவாளர்களை சந்தித்து பேசினோம். கட்சியுடைய உயர்பீடம் எடுக்கின்ற முடிவுக்கு நாங்கள் நூறு வீதம் கட்டுப்படுவோம். எனவே கட்டுப்படுவது மட்டுமல்லாமல் அந்த கட்சி எந்த வேட்பாளரை ஆதரிக்கிறதோ அந்த வேட்பாளரை வெல்லச் செய்வதற்காக நாங்கள் முடிந்தவரை உழைப்போம் என்று எங்களுடைய கட்சியுடைய ஆதரவாளர்கள் சொன்னார்கள். எல்லோருமாக ஒரு முடிவுக்கு வந்தோம். சஜித் பிரேமதாசா ஜனாதிபதி வேட்பாளரை வெல்லச் செய்வதற்காக நாங்கள் எமது கட்சி பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்றும் நாங்கள் ஆதரவு கொடுக்கின்ற வேட்பாளரோடு பேசி நாட்டு நலனுக்காக ஒரு உடன்படிக்கை செய்து கொள்வதற்கும் நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.